என் அப்பா ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்டிலிருந்து ரிட்டையர் ஆனவர். ஆனால் ரிட்டையர் ஆனதுல இருந்து தன் வேலையை தானே கவனித்துக் கொள்வதில் வல்லவர். எதை செய்தாலும் மிகவும் மெதுவாக தெள்ள தெளிவாக செய்வார். எதிலும் அலட்டிக் கொள்ளவே மாட்டார். யார் என்ன சொன்னாலும் அதற்காக தன்னை மாற்றிக்கொள்ளவும் மாட்டார். சாப்பிட்டு முடித்து தன் தட்டை தானே கையில் எடுத்துக்கொண்டு வேட்டியை ஒரு கையிலே பிடித்து கொண்டு போய் சிங்கில் வைப்பார். அப்போது ஓரிரு பருக்கைகள் கீழே எல்லாம் சிதறும். அதை கண்டு என் மனைவிதான் புலம்புவாளே தவிர அவர் பாட்டுக்கு அவர் வேலையை ருட்டீனாக செய்வார். சாப்பிட்டு முடித்ததும் செவ்வனே தன் சுகர் மற்றும் ஹார்ட் மாத்திரைகளை அப்படியே சுவரை பிடித்து கொண்டே போய் ஹாலில் இருக்கும் அலமாரியில் இருந்து மெதுவாக அவற்றை பிரித்து போடுவார். அப்பா இப்படித்தான் ஒவ்வொன்றுக்கும் சுவற்றை பிடித்து கொண்டு வீட்டின் ஹாலில் நடந்து தன் வேலைகளை செய்து கொண்டிருந்தார். அவர் வயதானவராகவும் பலவீனமாகவும் இருந்ததால் அவருக்கு பிடிமானம் தேவைப்பட்டது. எவ்வளவோ சொல்லியும் கையில் கைத்தடி வைத்துக் கொள்ள மட்டும் அவர் பிடிவாதமாக மறுத்துவிட்டார். அதனால் சுவரை பிடிப்பது அவருக்கு பிடித்தமான ஒன்றாக மாறிவிட்டது. அப்படி சுவற்றில் கை வைத்து நடக்கும்போது கையின் அச்சு சுவரிலெல்லாம் பட்டு அழுக்காகி நிறம் மங்கத் தொடங்கியது. என் மனைவிக்கோ ஹோம் டெக்கோர் செய்வதில் மிகவும் பிரியம். ஆதலால் அங்கே இங்கே என அழகு சாதனம் வைப்பதும் ஹாலை அலங்காரமாக வைத்துக் கொள்வதிலும் மிகவும் ஆசைப்படுவாள். அவளுக்குத்தான் இவருடைய இந்த சுவர் நடை முதலில் கண்ணில் உறுத்தியது. இவர் இப்படி சுவரை பிடிச்சுக்கிட்டு நடக்கிறத தினமும் பார்த்துக்கிட்டு இருந்த என் மனைவியின் முகத்தில் மாற்றம் தெரிந்தது. இவருக்கு வேணும்னா வீட்டோட ஒரு ஆள் வச்சிடலாமா என கூட என்னிடம் அடிக்கடி கேட்க தொடங்கினாள். கைத்தடி வச்சுக்கவே அடம் பிடிக்கிற என் அப்பா அவரோட ஒரு ஆளு கையோட வரத ஒத்துப்பாரா என்ன என நானும் அவள் பேச்சுக்கு மறு பேச்சு பேசி அவ்வப்போது அவள் வாயை மூடிவிடுவேன். நாளாக நாளாக அப்பாவின் கால்களும் பலவீனமாக இருந்ததால் ஒரு நாள் தன் கால்களுக்கு எண்ணெய் மசாஜ் செய்துவிட்டு அதே கைகளில் அந்த பாட்டிலை அரைகுறையாக மூடி ஒழுகும் அந்த பாட்டிலை எடுத்துக்கொண்டு எண்ணெய் பிசுக்கான கைகளுடன் சுவற்றை பிடித்து கொண்டு தன் அறையை நோக்கி நடந்து கொண்டிருந்தார். எண்ணெயுடன் கூடிய கைகளால் சுவற்றை பிடித்து நடந்ததில் சுவர் இன்னும் மிகவும் மோசமாக ஆனது. இதை கண்ட என் மனைவி முணுக்கென்று கோபமடைந்து அவரிடமிருந்து எண்ணெய் பாட்டிலை பிடுங்கி ஓரமாக வைத்துவிட்டு அவரை கொண்டு அவர் ரூமில் கட்டிலில் அமர்த்திவிட்டு வந்த கையோடு என்னிடம் அவள் கோபத்தை அப்போதே வெளிப்படுத்தினாள்.
என்னங்க இங்க பாருங்க, உங்க அப்பாவுக்கு நீங்க கொஞ்சம் சொல்லக்கூடாதா? அதுவும் நாலு பேர் வந்து போற ஹால் சுவரை பாருங்க. நேத்து தான் அதுக்கு மேல ஒரு கிருஷ்ணர் ராத படம் வேற வாங்கி மாட்டியிருக்கேன். அதுக்கு கீழே சரியா கை பதிஞ்சு ஒரே அழுக்கா பார்க்க சகிக்கல. கைத்தடி வச்சுக்கத்தான் அவர்கிட்ட சொல்லி இன்னைக்கே நீங்க வாங்குறீங்க என ஸ்ட்ரிக்டாக என்னிடம் சொல்லி கத்தினாள். பிறகு கொஞ்சம் சோப் வாட்டர் கொண்டு வந்து சுவரை துடைத்தாலும் ம்ஹும், அந்த கரை போவதாக இல்லை. நான் உடனே என் அப்பாவின் ரூமுக்கு போய் வழக்கத்திற்கு மாறான தொனியில், அப்பா உங்களால சுவத்தை தொடாம நடக்கவே முடியாதா? பேசாம ஒரு கைத்தடி வச்சுக்கோங்கப்பா. நான் எவ்வளவு சொன்னாலும் நீங்க கேட்கவே மாட்டேங்கிறீங்க. இதுல பாருங்க, வேணிக்கு வேற மகா கோபமாயிட்டது உங்ககிட்ட. கொஞ்சம் அனுசரிச்சு போங்களேம்பா என்று குரலில் அழுத்தமான ஒரு டோனில் கேட்டுவிட்டேன். நான் பேசிய அந்த டோன் அவருக்கு மிகவும் வருத்தத்தை உண்டாக்கி இருக்கும் போல. இத்தனைக்கும் இது அவர் சுயமாக சம்பாதித்து கட்டிய வீடு. எண்பது வயது முதியவர் குழந்தை போன்ற முகத்துடன் வெட்கி தலை குனிந்தார். பேசிவிட்டேனே தவிர எனக்கு ஏதோ தொண்டைக்குழியில் அடைத்து கொண்டு கடினமாக உணர்ந்தேன். அந்த நிமிடமே நான் அவரிடம் அப்படி பேசி இருக்கக்கூடாது என்றும் உணர்ந்தேன். ஆனால் அதை அவரிடம் அப்போது காட்டிக்கவில்லை. பின்னர் அப்பா எப்படியோ சுவற்றை பிடிக்காமல் நடக்க ஆரம்பித்தார். ஆனாலும் கூட கைத்தடி வைத்துக் கொள்ள மறுத்துவிட்டார். எனக்குத்தான் ஒரே பயம், எங்கேயாவது விழுந்து விடுவாரோ என. நான் நினைத்தபடியே ஒரு நாள் அப்படி அவர் சுவரை பிடிக்காமல் நடக்கும்போது பேலன்ஸ் இழந்து கீழே விழுந்து பக்கவாட்டு எலும்பு தொடையருகே உடைந்து படுத்த படுக்கையாகிவிட்டார். ஆஸ்பத்திரி, ஆபரேஷன் என பலவாறு ட்ரீட்மெண்ட் பார்த்தும் எதற்கும் பலனில்லாமல் அவரால் திரும்ப நடக்க முடியாது இறந்தும் போனார். சுவற்றில் அவருடைய கைகளின் பதிவை பார்க்கும் ஒவ்வொரு முறையும் என் இதயம் ஒருவித வலியை உணர ஆரம்பித்தது. அதை தொட்டு பார்த்து அப்பா என் மனதுக்குள் சொல்லிக் கொள்வேன், அப்பா. அவர் இறந்து பல மாதங்கள் உருண்டோடியது. ஒரு நாள் என் மனைவி வீட்டிற்கு பெயிண்ட் அடிக்க வேண்டும் என்று வற்புறுத்தினாள். பெயிண்ட் அடிக்க பெயிண்டர்களும் வந்துவிட்டனர். என் எட்டு வயது மகள் தன் தாத்தாவை மிகவும் நேசித்தவள். இறக்கும் முன் அவர் அதிக நேரம் செலவழித்தார் என்றால் இந்த பேத்தியோடுதான். பெயிண்டர்கள் வந்து வீட்டு ஹாலில் நின்ற அந்நேரம் அவள் என்னிடம் ஓடி வந்து, அதெல்லாம் தாத்தா கைரேகை கொண்ட அழுக்கெல்லாம் அழிக்க கூடாது என சொல்லி அதில் மிகவும் உறுதியாக இருந்தாள். அழுக்கெல்லாம் தொடச்செடுத்து ஹாலை பிரகாசமாக்கத்தானே மெயினா பெயிண்டரையே கூப்பிட்டு அனுப்புனேன். ஹாலை மறுபடி அழகாக்கணும், இவளுக்கு என்ன தெரியும், நீங்க உங்க வேலையை ஆரம்பிங்க என பெயிண்டருக்கு ஆணையிட்டாள் என் மனைவி.
உடனே என் மகள் ஓவென அழ ஆரம்பிக்கவும் இடையிலே மாட்டிக்கொண்ட பெயிண்டர் ஒரு யோசனை சொன்னார். மேடம், நான் அந்த கை ரேகைகளெல்லாம் அழிக்காம அதை சுத்தி அழகா பெயிண்ட் பண்ணி யுனிக்கா ஒரு டிசைன் மாதிரி ஆக்கி காட்டுறேன். உங்களுக்கும் கூட அது ரொம்ப பிடிச்சிரும். வேணா பாருங்க, பாப்பாவும் அழாது என்றார். என் மனைவியும் தீவிர சிந்தனைக்கு பிறகு அதற்கு ஒரு மாதிரி சம்மதித்தாள். பெயிண்டரும் அவர் சொன்ன மாதிரியே பாக்குறவங்க எல்லாம் அதிசயப்படுற மாதிரி என் அப்பாவோட கைரேகை அதை சுத்தின அழுக்க எல்லாம் அழிக்காம தனித்துவமா மாடர்ன் வடிவமைப்புகளை உருவாக்குனார். என் மகளுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. என் மனைவி மட்டும் அதை பத்தி அடிக்கடி சொல்லி காட்டிக்கிட்டே இருப்பா. நானும் எப்படியோ அப்பாவை பத்தி இந்த வீட்டுல அந்த டிசைனால பேச்சு அடிக்கடி அடிபடுதே என நினைத்து நினைத்து மகிழ்ந்து கொள்வேன். அதற்கு பிறகு எப்போதெல்லாம் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க நினைத்தோமோ அப்போதெல்லாம் கைரேகையை சுற்றி அதே வடிவமைப்பை பெயிண்டர்களை கொண்டு அழகாக உருவாக்கி கொண்டே இருந்தோம். ஆண்டுகள் ஓடின. என் மகளுக்கும் அப் இப்போது திருமணமாகிவிட்டது. எனக்கும் எழுபது வயதாகிவிட்டது. நான் இப்போது என் தந்தையின் இடத்தில் இருக்கிறேன். எனக்கும் மத்தவங்க உதவி இல்லாம நடக்கிறது ரொம்பவே கடினமானது. அப்போதும் நான் என் தந்தையை எப்படி அவர் சுவர் பிடித்து நடப்பதை சொல்லி காயப்படுத்தினேன் என்பதை அடிக்கடி நினைவில் வைத்து அமைதியாக இருந்தேன். ஒரு நாள் நான் என் அறையை விட்டு வெளியில் வரும்பொழுது என் உடல் பேலன்ஸ் இழந்து கீழே விழுவது போல உணர்ந்தேன். உடனே என் மகள் என்னை பின்னால் இருந்து பிடித்து அன்புடன் சொன்னாள், அப்பா, ஏன் நீங்க சுவத்தை பிடிச்சுக்கிட்டு நடக்கக்கூடாது? அதோட ஆதரவுல நடந்தீங்கன்னா நல்லா தானே இருக்கும். கவனமா நடங்கப்பா, பார்த்து பார்த்து என்றாள். என் மகள் சுவற்றை பற்றியெல்லாம் கவலைப்படவே இல்லை. ஆனால் நானோ எனக்கு அருகில் இருந்த சுவற்றில் இருக்கும் என் தந்தையின் கைரேகையை பார்த்தேன். அவருடைய முகம் என் முன்னால் வந்தது. அந்த நொடியே என் மனம் நினைத்தது, நான் என் அப்பா கிட்ட என்னோட மனக்கசப்பை காட்டாம நிதானமா பேசியிருந்தா இன்னும் கொஞ்ச நாள் அவர் உயிரோட இருந்திருப்பார் இல்ல என்றும் உணர்ந்தேன். என் கண்களில் நீர் பொங்கி வழிந்தது. அன்று மதியம் நான் இதை பற்றி எண்ணியபடியே நடந்து சென்றதால் தடுமாறினேன். கீழே விழ இருந்த என்னை அப்போதுதான் ஸ்கூலில் இருந்து திரும்பிய என் பேத்தி என் தோள்களை தாங்கி பிடித்து சோஃபாவில் உட்கார வைத்தாள். பிறகு அவள் தன் பையை திறந்து ஒரு ஓவிய புத்தகத்தை எடுத்து வந்து, தாத்தா, நான் இன்னைக்கு ஒரு ஓவிய போட்டியில கலந்துகிட்டு ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினேன் என்று சொன்னாள். ஓ, அப்படியாடா, போட்டிக்காக நீ வரைஞ்சத தாத்தாட்ட காட்டு பார்க்கலாம் என்றேன். என்ன ஆச்சரியம்! சுவற்றில் இருந்த என் அப்பாவின் கைப்பதிவை ஓவியமாக தீட்டியதை காட்டினாள். மேலும், எங்க டீச்சர் இந்த ஓவியத்தை பத்தி விளக்கமும் சொல்ல சொன்னார் தாத்தா, அதுக்கு நானு இது ஒரு யுனிக்கான டிசைன் பண்ண எங்க வீட்டு சுவத்துல பதிக்கப்பட்ட எங்க பெரிய தாத்தாவோட கைரேகைன்னு டீச்சர் கிட்ட சொன்னேன். டீச்சர் என்னை பாராட்டினதோட, சின்ன குழந்தைங்க இருக்க வீட்லெல்லாம் இந்த மாதிரி சுவர் பூரா ஏதாவது கலர்ஃபுல் மார்க்ஸு, கை அடையாளங்கள், கால் தடயங்கள், அப்புறம் தான் பார்த்த இடத்த அப்படியே அந்த சின்ன குழந்தைங்கள்லாம் வரைஞ்சு வச்சிருக்கோம்ல, ஸ்கிரிபிள் பண்ணியிருப்பாங்களே, அதெல்லாம் கூட பார்த்து பார்த்து நிறைய பேரண்ட்ஸ் பெருமை கொள்ளுவாங்க. நாலு பேர்கிட்ட சொல்லி சொல்லி காண்பிக்கவும் செய்வாங்க, பாராட்டுவாங்க. அப்படி குழந்தைங்க பண்றத பத்தி பேசி பெருமைப்படுறவங்க அதே போல அந்த வீட்டுல உள்ள வயதானவர்களை நேசிக்கிறது, அப்புறம் அவங்கள எப்படி ஸ்பெஷலா கவனிச்சுக்கிறதுங்கிறதெல்லாம் பத்தி கூட எங்க டீச்சர் இன்னைக்கு எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க தாத்தா என்று சொன்னாள் பேத்தி. என் மகள் மற்றும் என் பேத்திக்கு முன்னால் நான் அப்போது மிகவும் சிறியவனாக உணர்ந்தேன். நான் என் அறைக்குள் வந்து கதவை மெதுவாக மூடிக்கொண்டு என் இதயம் லேசாகும் வரை அழுதேன். அன்றிலிருந்து என் அப்பாவின் கைரேகையோடு என் கைரேகையும் சேர்ந்து கொண்டது.